எந்திரிச்சு பழைய தண்ணி ஃபுல்லாக செடிக்கு ஊற்றியாச்சுங்க. ஏன்னா அதில் நிறைய கம்பளி பூச்சி விழுந்துருச்சு. அந்த தண்ணி யூஸ் பண்ணால் நமக்கு அரிக்குங்கிறதுனால எடுத்து எல்லாத்தையும் செடிக்கு ஊற்றி விட்டு பாதி தண்ணியை வந்து கீழே எடுத்து ஊற்றிட்டேன். இது உள்ளே கூட சொன பூச்சி தான், ஃபுல்லாகவே சொன பூச்சி. மரத்தாட்டினோன்னே எல்லாம் வந்து இங்கே வந்து வந்து இறங்கிட்டு
ஆமாங்க, ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி போலாமாம்மா?
வாங்கி போட்டுறேன். இது போய் கேட்டேன், அரிச்சு இலை சாப்பிட்றதுக்காக அது இங்கே சுற்றிட்டு இருக்கு.
ஆமாங்க, இங்க பாருங்க, இந்த செடி ஃபுல்லாவே இருக்கு. பிரிச்சு தரணுமா? வரேன்.
வீட்டுக்குள்ள நீங்கள் சொன்ன மாதிரியே ப்ளீச்சிங் பவுடர்லாம் வாங்கி போட்டாங்க. போட்டுமே இந்த சொனப்பூச்சி தொல்லை தாங்க முடியல. மரத்தையே ஃபுல்லாக வெட்டி தள்ளியாச்சு. ஆனால் சொனப்பூச்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது. உடம்புலாம் அரிக்குதுங்க. ஏய் பறக்குது, புழுதி பறக்குது, குடத்துல படாத குன்றி கூட்டிட்டுனா நான் இன்னும் ஒரு நாளில் தண்ணி பிடிச்சி வந்துடுவேன். நீ கழுவ ஆரம்பிக்கிறேன். ஆ இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம்.
இன்னைக்கு எங்க போறோம் மாமா?
இன்றைக்கி அது இல்லாமல் ஏதோ மூன்றாம் பிறை நேற்று கமாண்டில் ஒரு பா பாப்பா சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு நான் சொன்னாங்க.
அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் விநாயகர் கோயில் போகணும் வேண்டிகிட்டு இருந்தோமா, அதனால் இன்றைக்கி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு போகலான்ட்டு கிளம்பிட்டுருக்கோம். பாருங்கள் வீட்டு உள்ளது வீடாக குப்பை கடானே தெரில. அங்கே போடி தாங்க அம்மா கூட்டுறா போடி. ஆமாம்ப்பா பின்னாடி போ. ஆமாம் கொஞ்ச நேரம் அந்த குடத்துலலாம் மண்ணாக்காத கொஞ்ச நேரம். ஆப்பா
ஸ்டார்ட் பண்ணணும்.
சிவா கொஞ்சம் பின்னாடி. செவுரு எல்லாம் பூசமாக இருக்கிறதுனால எவ்வளோ கூட்டினாலும் அடியில் மண் அசிங்கமாக நர நர நரன்னு கிளம்பிட்டே இருக்குங்க. கடுப்பாக இருக்குது ஃப்ரைடேங்கிறதுனால. அவளை அடுப்பை குளிப்பாட்டிட்டு இருக்கியா? சிவா நீ என்னடா பண்ணுற? மீன் பிடிச்சிட்டு இருக்க? வீட்டுள்ளே மீன் பிடிக்கலாம்.
அவனுக்கு வீடு கழுவுனாலே ஜாலிங்க, தண்ணியில விளையாடலாம்ல.
ஆ அந்த சிலிண்டர் கழுவி விட்ருக்குள்ள, அழுகாக இருக்கு ரொம்ப.
புரியல
அந்த சிலிண்டர் கழுவி விட்ரு.
சிலிண்டரியா?
ஆ கழுவுறது தான் பெரிய வேலையாக இருக்குது. ஏன்னா அதை தூக்கி இங்காண்டா வச்சுக்கிட்டு இதை தூக்கி அங்காண்டா வச்சுக்கிட்டு இந்த பெஞ்சே வேறு போட்டாச்சு. நீங்கள் எல்லாத்தையும் கழட்டி போட்டுருணுங்க, பெஞ்சே தேவையில்லை. எப்படி கிடக்கு பாருங்க, குப்பை மாதிரி.
ஆமாம், திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
ரிட்டன் பண்ணிட்டு நிஜமா வேணாம், நம்ம வீட்டுக்கு பெஞ்சு தேவையில்லை.
இந்தாங்கம்மா, இதை வெளில வை.
கொடு. ஃபுல்லாக மேக்கப் பண்ணுறாங்க வீடியோ பார்த்தானே. ஃபுல்லாக கழுவி வச்சுங்க, வீடு ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு.
இல்லைங்க.
ஜாமானை ஃபுல்லாக வெளியில் பொறுக்கி போட்டோன்னா ஃபுல்லாக கழுவிக்குவோம். இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போக வேண்டியதுதான். ஃபுல்லாக இப்போ பாவம் டென்ஷன் நினைக்கிறேன். அவள் சொன்ன பூச்சி வேறு உடம்பு ஃபுல்லாக அரிக்குது.
ம் ம்
பார்த்தா அதுக்கு வேணாடா காலையிலே அதை பண்ணி இதை பண்ணுங்கிறானே அப்படின்னு.
கருப்பு கலராக இருக்கும், அப்படி பேக்கிங் பண்ணியிருக்காங்களா?
அது வேறு ப்ளீச்சிங், இது வேறு ப்ளீச்சிங். இதை தண்ணியில் கலந்து தெளிக்கணும்.
ஓ ஓ சரி சரி, தெளிச்சு பாரு சோனப்பூச்சி வருதா இல்லையா. எவ்வளோ எவ்வளோ மாமா?
ஆ இதான் இருபது ரூபா.
கையில் எடுக்கிற போட்டு பாரு, போதா இல்லையான்னு தெரியல கடவுளே.
கரெக்டாக எல்லாம்
அந்த மரத்துக்கிட்ட முக்கியமாக சோனப்பூச்சி மரத்துக்கிட்ட கொட்டு. இந்த பேர் சொல்லி வாய முடியல அதுக்குள்ள. ஆனால் என்ன ப்ளீச்சிங் பவுடர் நாத்தம் தாங்க முடியல.
அந்த நாத்தத்தில் தான் சாகும். ப்ளீச்சிங் போடுற நாத்தத்தில். ஏன்னா சுத்தமாகவே ஒத்துக்காது.
ஜாமான்ல உழுக்கி இதை அள்ளி தெளிச்சு விடாத.
ஜாமான் கம்பி ஊற்றி வராது விடு.
டேய் இழுத்துக்கிட்டெல்லாம் போடு.
சந்தில் போடும்.
காலியா
இருக்கு இருக்கு நான்
போதுமா? நல்லா படுற மாதிரி தெரிக்கணும்.
போதும் போதும். இதுக்கே நாற்றம் நம்மளால தாங்க முடியாது.
சரி சரி, திரும்ப வந்ததுன்னா பா போடும் பார்ப்போம் இதில் சாவுதா என்னன்னு.
அம்மா சொன்னப்படி சாவுதா?
சோனப்பூச்சி சாவுதான்னு கேட்குறியா? சாவ மாட்டேங்குது சிவா.
அங்க பாரு, கட்டாம்பூச்சி பாரு.
பட்டாம்பூச்சி என்னாச்சுன்னு தெரியல. இதுக்குதான்
எதுக்கு எதுக்குமா புது தோசை கல் அதை போட்டு அண்ணானா படுத்துறா.
நான் என்ன பண்ணுறேன்?
கம்பளி பூச்சி செம்ம கம்பளி பூச்சி வருது
ஆமாங்க, தாங்க முடியல. அதுவும் இந்த பீ ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி விட்டோடனே ரொம்ப ஓவரா எல்லாமே வெளில வருது.
வெளில. அது வாசனைக்கு வருதா என்னன்னு தெரியல.
மரத்தையே வெட்டியாச்சு, ஆனா எங்க இருந்து வருதுன்னு தெரியலங்க.
ஆனால் இந்த வீடு இருக்கிற இடத்துல இந்த மரத்தை கண்டிப்பாக வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, வைக்க கூடாது.
அது குச்சா உடச்சி எங்கள் அப்பா வச்சது அது மரமாகவே ஆயிடுச்சு கடைசியில். நல்லா தேய்க்கூடாது சைடு கருப்பெல்லாம்.
என்னப்பா
தீ ஸ்லோவாக வச்சிருக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு கல்லே கருப்பாக போயிடும்.
நீங்கள் அது கருப்பாக போ போயிடு. நீ என்ன தான் இது பண்ணாலும் அது சும்மாடி, அது இந்த எஸ்எஸ் மாதிரி நல்லா அழுத்துதே.
ம்
அதுக்கு முன்னாடிலாம் விம் போட்டால் அழுக்கு போகும், இப்போலாம் போக மாட்டேங்குது.
நுரையே வர்ற மாதிரி தெரியலைங்க விம்முலாம் போட்டாக்கா.
ஏன் கல் வெள்ளையாக இருந்து கருப்பாகிட்டே போகுது.
தீ அப்படி வைக்கிறதுனால
ஸோ இனிமேல் நீயே ரெடி பண்ண. நான் தோசை ஊற்றினா கல் வீணாக போட மாட்டேங்க. அந்த கல் வெள்ளையாக இருக்குன்னு தான் கல்லே வாங்கினேன்.
லைட்டா அது ஸ்லோவா தீயை வச்சு ஊட்டணும். ஒரு முட்டை ஊத்துறதுக்காக அதிக அதிக தீயை வச்சுன்னா அப்புறம் சைட்லலாம் கல் இதாக தான் செய்யும்.
இப்போ அது கலர் போகாது, அவ்வளோதானே?
ஆ கலர் போகுமே, ஏன் போயிருச்சு இப்பவே.
ம்.
நீங்க ஆமா ஆமா
குழம்புக்கு கீரை கேட்டாலா, அதனால பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்டு வீட்டில் போய் கீரை கேட்டால் அந்த ஆள் கிளையே உடச்சி கொடுத்துட்டாரு.
ஏன் உள்ள வரா?
இப்போ இதை முளைய வச்சிடலாம் அப்படியே. என்ன சிவா, முளைய வச்சிடலாம்ல?
முறைய இது அம்மா கேப்பா.
முருங்கைக்கீரை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சா, வெளியே போகிற மொத்தமாக தீர்த்துறாங்க.
அப்பா அப்பா
முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை குழம்பு. என்ன சொல்கிற குள்ளைய? ஆ
ம்
அப்பா வணக்கம்ப்பா.
ஏப்பா உடச்சாதாண்டா ஆகலாம். நோர்ப்பா அடியில் ஃபுல்லாக இது விடு.
வணக்கம்.
நோர்ப்பா நோர்ப்பா
எனக்கு தா, எனக்கு தாப்பா.
உனக்கு வேணுமா?
இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும்பா. வணக்கம்ப்பா, பூ வேணும் அப்பா.
ம்.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்பா, எனக்கு வேணும், எனக்கு.
அதுக்குள்ளே தம்பி ஒருத்தன் வந்து வாணா பழாந்துறை அங்கே பக்கத்தில் ஊர் இருக்குது, அணைக்கட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவன் கூட கிளம்பியாச்சு. அணைக்கட்டுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன்.
கடைசியாக நம்ம வேலைக்கு வந்தப்போ இங்கெல்லாம் ரோடு போடல.
இதுதாங்க அந்த அணைக்கட்டு. பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் இது ரொம்ப பழமையானதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குங்க. கீழெலாம் தண்ணி தேங்கி நிற்கும். இங்கே இதுக்கு பக்கத்தில் நான் ஒரு பில்டிங் ஒர்க் வந்திருக்கேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ தான் அங்கே வரேன். இந்த பாருங்கள், அந்த கீழே எப்போவுமே வந்து தண்ணி வத்த வத்த இங்கே தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்பப்போ மீனும் பிடிக்க இங்கே ஒரு டைம் வந்திருக்கேன் நான் ஒரு சில டைமில். என்ன அப்படியே சும்மா வந்தோமே ஏதோ ஒரு இதாக எடுத்து போடலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். நல்லா இருக்குல்ல. அங்கே முடிச்சுட்டு நேராக பெண்ணாடம் பெரிய கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே அங்கே தான் வேலை நடந்துட்டு இருக்குதான். அதனால் நாங்கள் முன்னாடியே நின்று பார்த்துட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.
காலையில் தானே வீட்டெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணேன். கீரை உருவுறங்கிற பேரில் அந்த வீட்டை என்ன ஆக்கி வச்சிருக்கா பாருங்க. சிவா ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? செல்லு வேறு படம் வேறு அப்பப்போ. நான் அதுக்குள்ளே இந்த பெலாந்தூர் அணைக்கட்டுக்கு போயிட்டு சும்மா ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு போனாங்க. அப்படியே கோயில் பெரிய கோயில் போயிட்டு வந்தேன். வந்து பார்த்தா வீடு இந்த கதியில் கிடக்கு. சாப்பாடாக தாக்குனியா?
தான்.
சரி ரெடி பண்ணு. என்ன பண்ணிட்டு இருக்கணும்?
சாம்பார் நிறுத்தி இருக்கேன், பருப்பு கடைய போறேன், கீரை.
பருப்பு அது கடலை பருப்பு மாதிரி கிடக்கு பருப்புங்கிறா. வந்துருச்சா?
ஆ
வந்துருச்சு. குழம்பு வச்சு முடிச்சுட்டாங்க. மணி கரெக்டாக இப்போ ஒன்று. இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்றோம். ஃபுல்லாக என்ன சாப்பிட்றோம், யாரும் சாப்பிடல. சிவா காலைல கொஞ்சம் சாப்பிட்டான், புளி சோறு நேற்று பாட்டி எடுத்து வந்து சாப்பிட்டான். அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு தான் இப்போ அடுத்த வேலைக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு ஏன் லேட்னா வீடெலாம் கழுவி விட்டு சரி கோயிலுக்கு ஆ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு.
நிறைய வேலை இன்னைக்கு. இது இப்போ சாப்பிட்டுக்கிட்டு போய் தான் இன்னும் வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யணுங்க. அவ்வளோதான். என்ன சிவா பண்ணுற நீ? அடுத்தது இந்த ஜாமான்லாம் தூக்கி அது அது எங்கெங்க இருந்ததோ அந்த இடத்துல கொண்டு வைக்கணும். இதுதான் பெரிய வேலை. எல்லாத்தையுமே இது உள்ளதான் போட்டு வச்சிருக்காங்க. பாரு, கறி கடை வாங்கி எல்லாத்தையும் இங்கே வச்சுட்ட. எல்லா ஜாமானும் இங்கே தான் போட்டுருக்காங்க. சாமி படத்துல வைக்க இடம் இல்லையே, ஏன் வைக்கிறேன்? பேஷன் இல்லாமா? அப்பா
அப்பா,
சொல்லு பாஸ். வீடை நான் கூட்டணுமா? அதுல ஊந்துரும், இறங்காத, அதை விட்டு இறங்கு, ஊந்துரும். ஆமா
அப்பா, இது எதுக்கு இல்ல?
சொல்லுப்பா.
நேத்து சாமி சாமி
வீட்டுல வீட்டுல வைக்க ஜாமான் வைக்கவே இடம் இல்லைங்க. ஜாமான் கிடக்கு, இதுக்கே ஜாமானே கம்மியா இருக்கு, அதுக்கே வந்து இடம் இல்லை. நம்ம என்னைக்கு வீடு கட்டி என்ன பண்ண போறோம்?
தக்காளி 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 தக்காளி.
செத்து போனா சங்கு ஊதுவாங்கம்மா. இல்லை இதை வை, சாமி படத்துல க்ளீன் பண்ணிவிடு. நீங்க அதை இந்த சூடெல்லாம் வைக்கணும். இது இப்படி வாங்கி வைக்கலாம். சட்டை துவைச்ச சட்டெல்லாம் போய் போட அந்த மாதிரி இந்த பீரோ இருக்கிறனால கொஞ்சம் இடம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மணி எடுப்பான், மணியை கொடுப்பான், மணியை கொடு,
அப்புறம் குழம்பு தாளிச்சிட்டு வரேன்.
மணி மணி. ஏ இதோட மூடி எங்க கூட கீழே விழுந்துதே,
எடுத்து வச்சுட்டேனே.
எங்கே வச்ச?
அப்பா, இதான் மணி மணி இதான் மணி தான்.
காணுமே. ஏ ஏதாவது ஒன்று தொலைக்கிறதே அவனுக்கு வேலையா போச்சு. பைத்தியம் மாதிரி அலைய விட்டுறாங்க.
சாமி படத்துல பாருங்க.
சாமி பக்கத்துல இருக்கு பா இது. அப்பா,
சாமி படத்துல இல்லை, இங்க கீழே விழுந்தது எடுத்து வைடின்னு நான் எடுத்து வைக்கல.
எடுத்து வச்சேன்.
எங்க வச்ச? காணுமே.
எடுத்து மேலதான் வச்சேன். நல்லா பாரு, இருக்கும்.
பாரு பாரு. சோ கொஞ்சம் இறங்கு. பெஞ்ச நான் வெயிட்டு.
ஏ இருக்கு சாமி படத்துல.
எங்க என்னது மைக்கு எங்க இது?
ஏ இருக்கு பாருமாடா.
சிவா, அது கிடைக்காது அந்த மூடி திரும்ப. இந்த மூடி கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
அப்பா, இந்த ஊர் இந்த வீடு குத்துப்பா.
இறங்குப்பா, நான் பெஞ்சை அப்படி இழுத்து போட போறேன்.
நான் இந்த மஞ்சள் இருக்கு.
ஏ வரியாடியே கொஞ்சம்.
உன்னை சட்டை மதியானம் தூக்குறப்பா.
பா, கொஞ்சம் சத்து வெளியே தூங்க.
இன்னொருப்பா. ஆ
ஆ, நல்லா தட்டுமாப்பா.
இந்த சிவா சும்மா இருக்க மாட்டாங்க. நான் சும்மா இருந்தாலும் சும்மாவே இருக்க மாட்டாங்க.
நல்லா சொல்ற சத்தம் பாருங்க.
பெஞ்சு போடவே இடம் இல்லை. இது பெஞ்செல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நோர்ப்பா
ஆமாம்மா.
இருமாமா வரேன்.
நோர்ப்பா நோர்ப்பா, நீ தள்ள மாட்டேன். உனக்கு ஹெல்ப் மைண்டடாக இருக்கும் சிவா ரொம்ப.
ஹெல்ப் ஹெல்ப் நான் சொல்லுவா. பா, சத்தம் வெளியே தூங்குமா? சத்தம் வெளியே தூங்குமா?
இந்த பெஞ்சில் படுக்க நாள் ஆரம்பிச்சிருந்து எனக்கு தூக்கமே கிடையாதுங்க. நான் நிம்மதியாக தூங்கவே இல்லை, எனக்கு பிடிக்கல.
ம், என்னப்பா?
இந்த பெஞ்சில் படுத்தாலே எனக்கு தூக்கம் வராது. நோர்ப்பா. ஓகே,
ஆமா, ஆமா. அப்பா, இந்த சத்தம் கூட்டுவா.
இந்த இடம் போதுமா? இறங்குப்பா கீழே இறங்கி வா. ஆ
இங்கயா?
ம்
ஆ, அடியில கல்லு குட்டல.
அதுதான்.
இப்ப இது என்ன பண்ண போறோம்னா, இந்த செவுத்துக்கிட்ட நேரா லைட்லாம் போட்டு இது பேர் வீடியோ ரெடி பண்றதுக்காக அரேஞ்ச் பண்ண போறோம்.
இதை தான் நம்ம வந்து ஆமாம் ஸ்டூடியோ ரெடி பண்ண போகிறோம். இதில்
ஆமா ஸ்டுடியோவா? ஆமா ஸ்டுடியோ ரெடி பண்ண போறோம்.
கொசு வலை கட்ட நமக்கு இந்த இடம் போதும். உங்களுக்கு இந்த கொசு வலை தான் படுத்து தள்ளி படுத்து தள்ளி கட்டிடலாம்.
போதும், இங்கேயே படுத்துக்குவோம். ஆ ஆமா, கட்டில்ல படுக்கவே பிடிக்க மாட்டேங்குதுங்க.
கொஞ்சம் ஆணியை தள்ளி அடிச்சிட்டோம்னா
முன்னெல்லாம் எப்ப வரும் வரும்னு ஆர்வமா இருந்தது. இப்ப ஏன்
எனக்கெல்லாம் ஆர்வம் கிடையாதுங்க. எனக்கு எப்பயுமே கட்டில படுத்தா தூக்கம் வராது. அது இல்லாமல் இந்த பெட்டில் படுத்தாலும் நமக்கு செட் ஆகுது. நல்லா கரடு முரடான தரையில் படுக்கணும், அப்போ தான் எனக்கு செட் ஆகும். அவ்வளோ, இந்த வேலை முடிஞ்சிச்சு. ஆமா, என்னது
இந்த சத்தம் அதிகம்.
இந்த ஓட்டையை மூடுங்க. இதுலயே பாம்பு வந்துடும். மூடி வச்சிருந்தியா சும்மா தான் வச்சிருந்தியா?
தண்ணி போட்டு விட்டுருக்கேன், மூடணும்.
சிவா, அதை விளக்க மாத்திர போய் கூட்டம் போடு.
ஓகே,
ம் விளக்க மாட்டேன்.
இதான் நடக்கும் மாதிரி.
ஆ எடுத்துருவோம். ஐயோ, இவன்கிட்ட போய் நான் விளக்க மாட்ட எடுத்துட சொன்னனே, என்ன சொல்லணும்? மேலே ஏறதுல நீ காசிவா. அப்பா கடவுளே.
நெட் ஆஃப் பண்ணிட்டியா மாமா?
ஆ
நெட் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ ஏன் ஊட்டி விட்டா தானே காயும். தண்ணி தேங்கி நின்னா எப்படி அந்த இடத்துல காயும்? அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. விளக்கமாறு குப்பை தான் நம்மளில் வைக்கக்கூடாது, சரியா?
இப்போ பாருங்களேன், இடம் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரியே இருக்கும். இதோ இந்த இடம் போதும் படுக்கிறதுக்கு. என்ன இதில் ஒரு மூ ரெண்டரை அடி இருக்குது. இந்த ஜாமான் இங்கே தூக்கி போட்டாச்சு எல்லாத்தையும். பீரோ முன்னாடி இருக்குது. இது என்ன ரூமோட அதிகபட்ச சைஸே பத்துக்கு எட்டு தான். சட்டையெல்லாம் கட்டி போட்டு சுற்றுறான்டா. என்ன சொல்ல, அவ்வளோதான் முடிஞ்சா?
அதெல்லாம் சேர்ல துணிலாம் எடுத்து போட்டுருக்காங்க, மடிச்சு வைக்கணுங்க.
இது தூக்குப்பா, இது தூக்கிடா, இது தூக்கிப்பா.
ஸ்டுடியோ மாதிரி கண்டிப்பா ரெடி பண்ணுமாமா, ரெடி பண்ணுவோம். அரிசி இதாங்க, இந்த அவ்வளோதான் தீர போகுது, வாங்கணும், எடுக்கணும் அரிசி. ஒன்னாத்துக்கு முடியாது. இது வந்து ரேஷன் அரிசி. இன்னும் எங்களுக்கு ரேஷன் கார்டு தரலையா, அதனால எங்க அம்மாவுக்கு கொடுக்கறத நாங்க, எங்க அம்மா வந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க, நாங்க வந்து எடுத்துட்டு வந்துருவோம். அங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து வண்டியில வச்சு எடுத்துட்டு வருவோம்.
தூக்கிட்டு
அதுக்கு தாங்க கடுப்பா இருக்கு. ரேஷன் கார்டுக்கும் போய் கேட்டதுக்கு இப்படி சொல்லிட்டாங்க, என்ன பண்றதுனே தெரியல. திரும்ப புதுசா தான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பாருங்க, ஐயோ ஒன்னும் சொல்றதுக்குள்ள சுத்தி சுத்தி ஒரு ஆறுதலா இருந்தது ரேஷன் கார்டு வரப்போகுது அப்படின்னு. இப்போ வந்து அதுவும் இல்லைன்னு தெரிஞ்சோடனே கஷ்டமா இருக்கு. புதுசா அப்ளை பண்ணணும் கண்டிப்பா. நான் சிவா, ஏன் சிவா குதிக்கிற? இங்க வந்து பாம்பு
பண்ணிக்கலாம், திரும்ப அப்ளை பண்ணி திரும்ப வாங்கிக்கலாம்.
பாம்பு வருங்க, அதனால இதுல வந்து பேப்பர் ஒட்டி வச்சுக்கோம். தண்ணி போறதுக்கு தண்ணி போறதுக்கு சின்னோண்டு ஓட்டை போட சொன்னா இவ்வளோ பெருசு.
அது கடப்பாறையில் போட்டால் சுற்றி வலி கிடைக்கல, என்ன பண்ணுறது?
ஆஹ் கடப்பாடு.
இவ்வளவு பெருசு பைபிள தண்ணி போகுது.
அவ்வளோதான் முடிஞ்சா?
அவ்வளோதாங்க. இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கு. ஆனால் இவ்வளோதான் படுக்கிறதுக்கு இடம். ஏன்னா இங்கே பீரோ இருக்குல்ல, அதனால இதில் தான் நாங்கள் மூணு பேரும் படுத்துப்போம். இங்கே வந்து ஸ்டுடியோ காட்ட அழகாக ரெடி பண்ணிட்டேன்.
ம் ஆமாம், ஸ்டுடியோ ரெடி பண்ணுறாங்க இவங்க, பெரிய கிரியேட்டர் இவங்க. வா.
அவ்வளோதாங்க.
அடுத்தது ஃபுல்லாக இப்போ வந்து கீரையெல்லாம் களைஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இதாக இருக்குமா என்னன்னு தெரியல.
பருப்பே வேக மாட்டேங்குதுங்க. இது பெரிய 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 பருப்பு கடுப்பா.
பருப்பு மையவே இல்லை, அதனால சாம்பார் நல்லா இருக்காது.
ஐயோ கழுவுனவே கழுவுனவே இப்ப இதாகிடுது.
இறக்காத குழாயே. அடுத்தது வந்து கட்டிலு கட்டில் கல் வைக்கணுமா, பொருளை பாதுகாக்கிற குழாய். அந்த விஷயத்துல ரொம்ப பெரிய ஆள் தான் அவன்.
ஆமாங்க. ஐயோ தண்ணி பட்டு தண்ணி பட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துருவோம்.
இறங்குப்பா, தூக்கு, தூக்கணும் இதை. அங்கே
தூக்கணுமா? ஐயோ
தூக்குடி மேலே.
இன்னும் மேலையா?
அப்புறம் டென்ஷன் ஆகுதா இல்லையா மனுஷனுக்கு? என்ன ஒரு
இந்தப்பா, இந்தப்பா, நான் அப்பாட்ட கொடுத்துறேன்.
ஆ அப்பாட்ட கொடுத்துரு.
இந்தப்பா, இது இது இந்தா.
ஏம்மா
அதான் எப்படி மாமா கொடுப்ப? தூக்குட்டா தூக்குட்டா?
தூக்குடா.
ஏய் என்னடி பண்ற? என்ன ஒரு சிவா என்ன பண்ற?
ஆ
அங்க தூக்க கூடாது, போ
இறங்குடா.
மேல. சிவா சிவா சும்மா சிவா.
இறங்கிட்டா இறங்கிட்டா. பிடிக்கல.
அப்புறம் ஏன் அது ஒரு மாதிரி ஆகுது? ஆ கை ஓ ஆ வச்சுட்டேன், பட் கை ரொம்ப அந்த இடம் கல் ரொம்ப இதாக இருக்கு.
அஜித்தியா அஜித்தியா
அதனால அப்போ நோர் சிவா
வெளில வா.
பெஞ்சு கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாலும் பரவாயில்லையா, ரொம்ப கூட்டமா பாம்பு மாதிரி.
இன்னொரு கல் எங்க?
இங்க இருக்கியா? சும்மா இங்க இருக்கியாப்பா?
ஓகேவா?
ஓகே அதெல்லாம் கூட்டிடலாம். அதான் கல் வச்சாச்சு, இப்போ சேஃப்டியாக இருக்கும். அதுக்குள்ளே எனக்கு இதெல்லாம் தேவையா?
இந்த ரூமே அடைஞ்சு இருக்குதுங்க.
வீட்டில் உட்காரவே இடம் இல்லை, இது நம்மளுக்கு தேவையா? அவசரப்படுறான். இன்னும் என்ன சொல்கிறா, ஒரு ஃப்ரிட்ஜ் எப்படியாவது வாங்கிடணுமா, அதையும் வச்சுட்டு நம்ம வெளியில போய் படுத்துக்க வேண்டியதான்.
எனக்கு ரொம்ப நாளா ஆசைங்க ஃப்ரிட்ஜ் வாங்கணுங்கிறது. அப்புறம் இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்தாண்ட ரூம் வந்து பெயிண்ட் அடிக்கிறியாமாம்மா, சுண்ணாம்பு ஏதாவது அடிச்சு லைட் செட்டிங் பண்ணி அழகா இழுத்துக்கிட்டா நின்று ரீல்ஸ் பண்ற மாதிரி.
ஆமாம், பெயிண்ட் அடித்து இந்த ஓட்டெல்லாம் கொஞ்சம் அடைக்கணும்.
அந்தாண்ட ரீல்ஸ் பண்ணா நல்லாவே இல்லைங்க, ரொம்ப இதா இருக்கு, கேவலமா இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் மாற்றணுங்க.
இந்த லாக் அவ்வளோதான் ஃபேமிலி. திரும்ப இன்னொரு லாக்ல பார்க்கலாம். ஏம்மா?
ஓ நான் ஃப்ரேம் மட்டும் போயிட்டேன். Bye family,
ஆமா, இதான் நம்ம சேனலை பார்க்கறது ஃபர்ஸ்ட் டைமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள்.
Bye family.